சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி பகவான் கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நெரு நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னி ராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு ஒரு ரெண்டு மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒரு நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. சி இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிர சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான மாதம். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் பலவிதமான முன்னேற்றங்கள் தரக்கூடிய மாதம். சரி, இப்போது நடுவில் உங்கள் ஜாபோ அல்லது உங்கள் பிஸ்னஸோ எதையும் தடைப்பட்டு இருக்குமே ஆனால், நல்லா போயிட்டு இருந்தது சாமி, திடீர்னு ஒரு டீம் வந்து வெளியில் போயிட்டாங்க, திடீர்னு ஒன்று ஸ்டாப் ஆகிடுச்சு, பிஸ்னஸ் நல்லபடியாக போயிட்டே இருந்தது, திடீர்னு ஸ்டாப் ஆகிட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன், திரும்பவும் அதை ரீஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைம் வருது, பண்ணலாமா இப்போது? இந்த மாதிரி சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய ஜாபாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் நிச்சயமாக தடைகள் ஏற்பட்டிருக்கும். காரணம் என்னன்னாக்கா, ராசியில் இருக்கக்கூடிய கேது மைய புள்ளியில் நிற்கிறாரு. புரியுதுங்களா? முப்பது டிகிரியில் இருக்கிறனாக்கா பதினஞ்சு டிகிரிக்கு உள்ளே வந்திருக்கிறார் கேது. அப்போ என்ன செய்வாருங்க? நிலை குலைய செஞ்சிருவார். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், மிகப்பெரிய சூழ்ச்சி நடக்கும். இப்போ நமக்கு தெரிஞ்சு நிறைய பெரிய ஒரு சிஎம்மாக இருப்பவர்கள் கூட இப்போ கொஞ்சம் அப்படியே தடுமாறுறாங்க. நம்ம நல்லாவே பார்க்குறோம். சிம்ம ராசி, சிம்ம லக்னம், இங்கே சிம்ம ராசியாக இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் உங்களுக்கும் அங்கே சூழ்ச்சி இருக்கும், ஒரு இடர்பாடு இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். அப்போது இது ஏன் சொல்கிறேன்னா, யாராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சின்னத்துறையை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஏன் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், அப்போ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஜாபுக்கு போகக்கூடியவங்க, சி நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், சிம்மராசி என்பர்களே, உங்கள் தொழிலில், உங்களுடைய வருமானத்தில், உங்களுடைய வேலையில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டிருக்குமேயானால் கவலை வேண்டாம். சிம்மராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து அது நல்லா திரும்ப ஒரு ரீபூஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, கவலையே படாதீங்க சிம்மராசி என்பர்களே, மீண்டும் வேலை கிடைக்கும், அதுக்கான வழி உண்டு. அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களேயானால், கண்டுபிடிச்சி செய்வீர்களேயானால் அந்த வழிபாடுகள், அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போது சிம்மராசி என்பர்களே, வேலையை இழந்தவர்களுக்கு எந்த மாதம் நாற்பத்தெட்டு வயசாகுது, ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது, நாற்பத்தாறு வயசாகுது. இப்போது ஒரு பெரிய ட்ரெண்டு உருவாகியிருக்கு. நாற்பத்தாறு வயசுக்கு மேலே வேலை போச்சுன்னா திரும்பவும் வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் வேலையை இழந்திருப்பீர்களேயானால் எனதருமை சிம்ம ராசி என்பர்களை மீண்டும் ஜாப் கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு. அல்லது ஜாபு போகிற மாதிரி இருக்குது, பயமாக இருக்குதுங்க சாமி, ஒரு ஃபியர்னஸாக இருக்குது, ஃப்யூச்சரை பற்றின ஃபியர்னஸ் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, இந்த வேலையை விட்டுடுவோமோங்கிற பயமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த முறை வேலை போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை நீங்கள் ஜாதகத்தை பார்த்து கால சூழ்நிலை எப்படி இருக்குது, உண்மையிலே இந்த வேலையை காப்பாற்றிக்கலாமா, இங்கே இதே ஜாபில் இருக்கலாமா, இல்லை இங்கே ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருக்குது, இதை விட்டு வெளியில் போனால் நமக்கு நல்ல ஜாப் கிடைக்குமா, சரி போகிற இடம் நமக்கு வந்து ஃப்யூச்சர்ஸ் ரொம்ப லாங் டைம், நம்ம இந்த மாதிரி இங்கே இந்த கம்பெனியில் நான் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன், பதினெட்டு வருஷமாக இருக்கேன்னா, இப்போ நம்ம போகிற இடத்துல அந்த மாதிரி என்னை கூப்பிட்றாங்க. அன்றைக்கெலாம் கோயம்புத்தூர் வந்து ஒருத்தர் அப்படி தான் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, ரிசர்ச்சில் இருங்க அவங்க இருக்காங்க. ஸோ டேப்லெட்டையே வந்து கெமிக்கல் இந்த கெமிஸ்ட்ரியெல்லாம் வச்சு அவங்க தான் கண்டுபிடிச்சி லேப் டெக்னீஷியனாக இருக்காங்க, பெரிய ரிசர்ச்சில் இருக்காங்க, ஒரு கம்பெனியில் இருக்காங்க, ஒரு பத்தொம்போது வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க, பெரிய சம்பளம் வாங்குறாங்க, மாதம் கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு பெரிய சம்பளம் வாங்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பழைய ஓனர் வந்து நீ வந்துரு என்கிட்ட வந்துரு அப்படி சொல்லி கூப்பிட்றாங்க. இதை விட பெரிய நாலு லட்ச ரூபாய் பெரியனா அதை விட ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறேன் வந்துருன்றாங்க. இவரும் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டார். போனாக்கா இங்கே இருந்த ஃப்ரீடமே அவருக்கு இல்லை. இங்கே இவர் தான் ராஜாவாக இருந்தார், இவருக்கு கீழே தான் எல்லாமே. இவர் இதே நினைப்போடு அங்கே போனாக்கா அங்கே வேறு டீம் ஒர்க் பண்ணுறாங்க, இவர் சொல்கிறதையே கேட்கறது கிடையாது. இவர் கொண்டு போய் எம்டி கிட்ட சொன்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோப்பா அப்படிங்கிறார்.
அப்போது இவர் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நான் என்னவோ நினச்சிக்கிட்டு வந்த சாமி, ஸோ நமக்கு தெரிஞ்ச ஓனர், அறிஞ்ச ஓனராக, ஸோ நல்லா ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது. சரி, அந்த மாதிரி ஒரு எம்டியோட நம்ம ட்ராவல் பண்ணலாமேன்னு புது இடத்துக்கு வந்தேன். ஆனால் எனக்கு இந்த வேலை செய்யவே எனக்கு பிடிக்கல சாமி. நாங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நான் இங்கே சும்மா உக்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது, வேடிக்கை பார்க்க வேண்டியதாக இருக்குது, என்னால் முடியல, நான் திரும்பவும் அங்கே போனாலும் எனக்கு மரியாதை இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வேலை விடுவதற்கு முன்பாக இந்த அங்கே எனக்கு வேலைக்கு போகலாமா, வேறு கம்பெனிக்கு போகலாமா, இல்லை இது இங்கேயே இருந்தால் நம்மளால் சரி பண்ண முடியுமா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஜாப் விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ என்ன தெரியுது, நீங்கள் எப்படி சாமி நீங்கள் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க, நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க. நிறைய அன்பர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க, நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க சாமி. நிச்சயமாக என்னை கேட்காம வேலையை விடக்கூடாது என்பது தான் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கும். ஸோ அதை காப்பாற்றுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. வேலையில் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், அந்த வேலையை காப்பாற்றி உங்களை லாங் டைம் கொண்டு போக வேண்டியது வாராகியுடைய பொறுப்பு. அம்பாள் பார்த்துப்பாங்க, அதுக்கு பூஜைகள் இருக்குது அல்லது பரிகாரங்கள் இருக்குது. அப்போ வேலையில் கஷ்டமாக இருக்குன்றதுக்காக வேலையை விட்டுடக்கூடாது, சரிங்களா? அதை காப்பாற்றிக்கணும், அதுதான் திறமை. அதையும் தாண்டி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸு, வெளியில் போனால் ஃப்யூச்சர்ஸ் இருக்குமா, உண்மையிலே உங்கள் ஜாதகத்தில் இடமாற்றம் இருக்கா, இதை தான் நீங்கள் பார்க்கணும். மெயினாக உங்கள் ஜாதகத்தில் சிம்ம ராசிக்கு இடமாற்றம் இருக்கா, பிஸ்னஸ்க்காகட்டும் ஃபேமிலிக்காகட்டும். ஃபே சார் ஃபேமிலி கூட நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் கேட்கணும் சார். அன்றைக்கெல்லாம் பெரம்பூர்லேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் அம்மி ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி, வீட்டுக்காரை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, அவர் வந்து வெளிநாட்டில் வந்து தங்கி வேலை செய்கிறாங்க, சிங்கப்பூரில் தங்கி இருக்கிறாங்க, வானா வரமாட்டேங்கிறாங்க, இங்கே வா நீங்கள் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் கிடச்சா கூட போகிறோம், வானா வரமாட்டேங்கிறாங்க, என்னால் அவர் விட்டு இருக்க விடல சாமி, எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரர் வரணும், அதுக்கு ஏதாவது எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் கூட நான் என் மனைவி அங்கே கூப்பிட்டு போயிடலாமா, கம்பெனி சரி என் ஃபேமிலி அங்கே நான் அங்கே கூப்பிட்டு போயிடலாமா, கணவனோடு நான் போய் சேர்ந்துக்கலாமா, எந்த இடமாற்றங்களாக இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் கன்சல்டிங் வச்சுக்கிறது சிறப்பு. புரியுதா? அப்போது சிம்ம ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் இடமாற்றத்திற்கான காலம். இன்னும் கூட எளிமையாக சொல்லணே, ஒரு அரசு அதிகாரி இருக்கீங்க, ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கீங்க, ஐபிஎஸ் ஆக இருக்கிறீங்க, இங்கே உங்களுக்கு கூட திடீர்னு ராத்திரி வந்து காலம்புற பார்த்தா ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்துருக்கும், நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்போ தான் சார் நான் இங்கே வந்து மூணு மாதம் ஆச்சு, திருப்பி என்னை தூக்கி போடுறாங்க.
சி புரியுதுங்களா? அப்போது அரசு அதிகாரிகளாக ஐஏஎஸ் ஐபிஎஸ்னா கூட பரவாயில்ல, இன்னும் அதுக்கு அப்புறம் சேர்மனாக இருப்பாங்க, டைரக்டராக இருப்பாங்க, சிஇஓவாக இருப்பாங்க, ஏஇயாக இருப்பாங்க, எஸ்டிஓவாக இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே கூட நிறைய பந்தாடுவாங்க, கேம் இருக்கும் அதில். அப்போ அந்த மாதிரியெல்லாம் அரசியல் விளையாட்டுகள் அல்லது வேலையில் வரக்கூடிய ஆபத்துக்கள் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க சிம்ம ராசி அன்பர்களே, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு. அப்போ அதை தெரிஞ்சு அந்த மாதிரி வாராகி பூஜைகள்லாம் செய்வீர்களேயானால் எப்பேற்பட்ட ஆபத்துக்களாக இருந்தாலும் சார், உங்களுக்கு எதிரி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் செய்வினை கோளாறுகளாக இருந்தாலும், புரியுதுங்களா, செய்வினை கோளாறுகளாக இருந்தாலுமே கூட அதெல்லாம் கட்டி காப்பாற்றி நல்ல முறையில் உங்களை காப்பாற்றி கொண்டு வர முடியும். அதே போல் பிஸ்னஸும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். அந்த வருமானம், வேலைவாய்ப்பு, தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு துன்பம் இருக்குமேயானால் அவையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய மாதம் இந்த அக்டோபர் மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நமச்சிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஸோ உங்களுடைய எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸுக்கு நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்களே, புரியுதுங்களா? உங்களுக்கு உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு இது பொருந்துமா, எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அதுக்கு கண்டிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம பதில் சொல்ல முடியும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி தான், நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு சரியான தீர்வுகளை காண முடியும். குறிப்பாக பரிகாரங்கள், எல்லா விதமான பரிகாரங்கள், பரிகார ஹோமங்கள், ஆலய பரிகாரங்கள், நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உட்கார்ந்த இடத்துலேருந்து உங்களுக்கு சிறப்பான முறையில் அந்த பரிகாரங்களை செஞ்சு கொடுக்க முடியும். ஆலயத்தில் அர்ச்சனையாக இருக்கலாம், சகஸ்ரநாம அர்ச்சனையாக இருக்கலாம், அபிஷேகமாக இருக்கலாம், அல்லது ஹோமங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் ப ஹோம் பரிகார ஹோமங்கள். அதே போல் வீடு கிரகப்பிரவேசம், திருமணங்கள், மெயினாக முகூர்த்த நாள் குறிப்பது அது ரொம்ப முக்கியம். திருமண பொருத்தம் பார்ப்பது, வெறும் எல்லாருமே எந்த தசவித பொருத்தம், பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, இதுதான் எல்லாரும் கேட்குறாங்க. தயவு செய்து இந்த திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையில் தசவித பொருத்தங்களை தவிர்த்து ஜாதக பொருத்தம் மிக மிக அவசியம். அதனால் அந்த ஜாதக பொருத்தம் பார்ப்பது, சிறப்பான முறையில் கைராசியான முறையில் திருமணங்களை செஞ்சு வைக்கிறது. இங்கிருந்து நம்மளை வந்து டர்க்கி வரலும் கொண்டு போயிருந்து ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு வந்தோம். அப்போ பாருங்கள் எப்படி ஒரு அம்பாவில் வந்து ஒரு கைராசி, நீங்கள் தான் சாமி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாவது கல்யாணங்கள், சதாபிஷேகங்கள், கும்பாபிஷேகங்கள், ஆலய பூஜைகள் எல்லாமே சிறப்பான முறையில் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். வீட்டு விசேஷங்கள் அனைத்தும், திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், ஹோமம், புண்ணியாக வாச்சனம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான முறையில் செய்து தரப்படும். மெயினாக முகூர்த்த நாள் குறிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.